இந்த வயசில் ஒருத்தர் பேசுகிறத ரொம்ப நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். அது எவ்வளவு நேரம் நீங்கள் வந்து தாக்கு பிடிப்பீங்கிறது எனக்கும் நல்லா தெரியும். அதில் என்ன, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நான் பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி அந்த எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைகள் இருக்கு இல்லையா, அதில் கூப்பிட்டு என் என்னை பேச சொல்லுவாங்க சென்னையில். அவங்களுக்கு மாதிரி இந்த குழந்தைகளை உட்கார வச்சு காக்கா கதை நரி கதை ஏதாவது சொல்கிறது உண்டு. அப்படி சொல்லும் பொழுது அவங்க எப்போ பொறுமை இழக்கிறாங்கங்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்னென்னா, அந்த மொதல் வரிசையில் உட்காந்துருக்கிற குழந்தை லேசாக தரையை கீறுவான், லேசாக அப்படி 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 இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறவனை ஒரு பென்சிலால் குத்துவான். இது அவன் பொறுமை இழக்கிறான்னு அர்த்தம். அதுபோல் ஒவ்வொரு இடத்துல இப்போ பள்ளிக்கூடத்தில் ஹைஸ்கூலுன்னா கொட்டாவி விடுவார்கள், இப்போ காலேஜுன்னா இது மாதிரி பண்ணுவீங்க, ஏதாவது அந்த ஏதாவது விசில் அடிக்கிறது இப்படி. அதனால் எப்போ முடிக்கணும் எப்போ தொடங்கணுங்கிறது அது ஒரு பெரிய முக்கியமான கட்டம். இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த முதியோர் இல்லங்களில் பேசுகிறது தான் ரொம்ப பிடிக்கும். அந்த சென்னையில் பென்ஷனர் அசோசியேஷன் இருக்குது. அதாவது முதியவர்கள் எல்லாம் எண்பது வயசு எண்பத்தஞ்சு வயசை தாண்டினவங்க, ஒரு காலத்தில் பெரிய பதவியிலேருந்து ஓய்வு பெற்றவர்கள், அவங்க கூப்பிட்டு என்னை பேச சொல்லுவாங்க. அதுக்கு மட்டும் எந்த யாரும் எந்த சத்தமும் போட மாட்டாங்க. நானும் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிக்கிட்டு இருப்பேன். அவ்வளவு பேர் முகமும் என்னையே கவனிச்சுக்கிட்டு இருக்கும். என்ன காரணம்னா காது கேட்காது. அதான் அது அப் அதனால் அப்படி இருந்தால் அமைதியாக இருக்கலாம், இல்லைன்னா இப்படி. அதனால் இது வந்து ஒரு சத்தம்ங்கிறது இப்போ நம்ம வந்து நல்ல ஆக்டிவாக இருக்கிறோங்கிறதுக்கு ஒரு அடையாளம். நான் வந்து அதனால் இதில் என்ன பேசுகிறது எப்படி பேசுறதுங்கிறத பற்றி வரும்பொழுது சொன்னார்கள், நீங்கள் வந்து இது மாதிரி பேச்சாளர்கள் சில பேர் கேட்டுக்கிறது உண்டு. நான் வந்து எவ்வளோ நேரம் பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த ஆர்கனைசரை அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க சார், நாங்கள் பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னு சொ சொல்லுகிறவர்கள் உண்டு. இங்கே வரும்பொழுது கேட்டேன், ஒரு தோ ஒரு மணி நேரத்துக்கு குறையாமல் ஒன்றே கால் மணி நேரம் பேசணும், அது வரைக்கும் நாங்கள் தாக்கு பிடிப்போம்னு சில பேர் சொன்னாங்க. அது எப்படின்னு சொல்ல முடியாது. இந்த இங்கே வரும்பொழுதே ஏதோ உங்கள் பல் பல் கோளரங்கத்துக்கு அவசியம் வாருங்கள்னு ஒரு போர்டு வச்சுருந்தீங்க. இங்கே அண்ணாமலை யூனிவர்சிட்டி வரும்பொழுது வழியில் பார்த்தேன், உங்கள் பல் பல்லாண்டு காலம் பாதுகாப்பாக இருக்கணுமா அப்படின்னா எங்கள் பல் கோளரங்கத்துக்கு வாங்கோ அப்படின்னு விளம்பரம். அது நான் உடனே பயந்துட்டேன், பல்லு ப பத்திரமா இருக்கணும்னா மரியாதையாக வந்துருங்கோ, இல்லைன்னா பல்லை உடச்சிருவேங்கிறது மாதிரி இருக்குது. நல்லா பாதுகாப்பாக இருக்கணும்னா அவசியம் வாங்கணும்னு கூப்பிடுறது மாதிரி ஏதோ அன்பாக கூப்பிடுறது மாதிரி மிரட்டுறதாக அதை உணர்ந்தேன்.
இந்த உங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு அந்த என்னுடைய அந்த பழைய காலம்தான், கோயம்புத்தூர் விவசாய கல்லூரியில் போய் சேர்ந்தது. அப்போ தான் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் பெரிய பிரபலமாக நடந்த அறுபத்தஞ்சில். அப்போ கோயம்புத்தூரில் நாங்கள் அங்கே அப்போ படிச்சுக்கிட்டு இருந்த நேரம் அது, அந்த காலம். அப்போல்லாம் அந்த ரேக்கிங் அதுவும் ஒரு பெரிய விஷயமா இருந்தது அப்போல்லாம். இப்போல்லாம் அது ஒரு பெரிய கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கு. என்ன, நான் போய் முதல்ல சேர்ந்ததுமே விவசாய கல்லூரியில் கோயம்புத்தூரில் ஒரு சீனியர் மாணவர்கள் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. இங்கே கூப்பிட்டு போய் தனியாக அவங்க ரூமுக்கு அழைச்சிட்டு போய், நாங்கள் வந்து ஒன்றை ஒன்றும் கலாட்டா பண்ண மாட்டோம், ஒன்று ஒன்றும் கேலி பண்ண மாட்டோம், ஆனால் நாங்கள் வந்து எங்களுடைய ரேக்கிங்கில் ஒரு நாகரிகம் இருக்கும், அதனால் நாங்கள் சொல்கிறத நீ செஞ்சுட்டீங்கன்னா வேறு ஒன்றும் செய்ய வேறு ஒன்றும் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டோம் அப்படின்னு என்னை பிடிச்சி எடுத்துகிட்டு போனாங்க. நான் அப்பா இத்தனமாக போனேன். என்ன சார் செய்யணும்னு கேட்டேன். அந்த சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து கொஞ்சம் பழைய துணியெலாம் வச்சுருக்குறோம் சலவைக்கு போட வேண்டியது, அது அங்கே போய் சலவை கடையில் எங்களுக்காக இதை கொண்டு போய் நீ போட்டுட்டு வரணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. பரவாயில்ல, இவ்வளவு நாகரிகமான ஒரு ரேக்கிங் நடக்குதே அப்படின்னு சொல்லி, இதை எங்கே சார் போடணும், நான் போட்டுறேன், சலவை கடை எங்கே இருக்குன்னா அதுவும் தெரியுது பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அவங்க பழைய துணியெல்லாம் மூட்டையை கட்டி கொண்டு போய் நீ அப்படியே போட்டு நீ ரூ வீட்டு ரூமுக்கு போகலாம்ப்பா, வேறு ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம்ட்டாங்க. நான் இந்த பழைய துணியை தூக்கிட்டு போய் அங்கே கதவை தட்டி திறந்து விட்ற வெளில வந்தார். இந்தாங்க சார் என்னென்னு கேட்டபோது, இது பழைய துணி சலவைக்காக போட வந்தேன் அப்படின்னேன். யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டார். அந்த பழைய மாணவர்கள், அந்த சீனியர் ஸ்டூடெண்ட்ஸு கொடுத்தாங்கன்னு. கவலைப்படாத, நீ இங்கே வச்சுட்டு போ, நான் பார்த்துக்கிறேன், நான் தான் வார்டன், இது அவங்க வந்து ஏதோ ஒன்று இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நான் உன் பேரில் கோவப்படலைப்பா, நீ வச்சுட்டு போ, நான் பார்த்துக்கிறேன்னார். அந்த வார்டன் பின்னாடி வந்து எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வைஸ் சான்சலராகவே ஆனார். அப்புறம் வந்து ஓய்வு பெற்றார். அப்படி ஒரு அனுபவம் அங்கே நடந்தது. அப்படிலாம் பண்ணுவாங்க. அதில் சில நல்ல இந்த அக்ரிகல்ச்சுரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒரு பாடம், விவசாய புள்ளியியல், அது ரொம்ப போர் அடிக்கும். நாங்கள் யாரும் போக மாட்டோம் அந்த வகுப்புக்கு, ஏன்னா அது புரிஞ்சுக்கிறதே கஷ்டமாக இருக்கும். அதுக்காக அந்த ஆசிரியர் என்ன பண்ணார்னா ஒரு தொழில்நுட்பத்தை கையாண்டார். அதாவது அந்த பாடத்தை நடத்திவிட்டு கடைசியில் ஒரு ஜோக்கு சொல்கிறது. அந்த ஜோக்கு வந்து அந்த வயசில் நமக்கு என்ன பிடிக்குமோ, அதாவது இந்த வயசில் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது, அப்படிப்பட்ட ஜோக்காக சொல்லி எங்களை வந்து உடனே அந்த வகுப்புக்கு எல்லாரையும் வரும்படியாக பண்ணிட்டார். அப்போ அந்த விவசாய புள்ளியியல் துறை பேராசிரியர், அதனுடைய பாதிப்பு தான் எனக்கு எது சொன்னாலும் கடைசியில் எதையாவது ஒரு வேடிக்கையாக ஒன்று சொல்கிறதுங்கிறது அந்த ஆசிரியருடைய பாதிப்பு. அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப கடுமையான விஷயங்களை சொல்லிவிட்டு பாடம் முடிகிறப்போ ஒரு ஜோக்கு சொல்லுவார். அப்போ ஏதாவது பத்திரிகைகளில், வெளிநாட்டு பத்திரிகைகளில் படிச்சுட்டு வந்து சொல்லுவார். அவர் அப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இப்போ இன்னமும் ஞாபகம் இருக்குது எனக்கு. அது என்ன ஒரு அவர் சொன்ன அந்த ஜோக்குகளில் ஒன்று என்னென்னா, ஒரு ஒரு பெரிய குண்டான ஆள், ரொம்ப எடை அதிகம், நம்ம அவன் வந்து இந்த எடையை குறைக்கிறது எப்படின்னு முயற்சி பண்ணான். முதல்ல எவ்வளவு எடை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எடை போடுற மிஷினில் ஏறி நின்று காசை போட்டானான்.
டிக்கெட் வந்து விழுந்தது. அதில் எழுதியிருக்கும், என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயத்தில் ஒருவர் மட்டுமே ஏறி நிற்கவும் அப்படின்னு இருந்ததான். இவன் புரிஞ்சுக்கிட்டான். என்ன ஆச்சுன்னா, சரி நமக்கு நிலைமை சரியில்லை, இதை எப்படியும் எடையை குறைக்கணும், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, அந்த நேரம் அமெரிக்கா போக வேண்டிய வாய்ப்பு கிடச்சிது. அமெரிக்கா போய் எங்கே சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போர்டு போட்டிருந்துதான், உங்கள் எடை குறைய வேண்டுமா இங்கே வாருங்கள் அப்படின்னு விளம்பரம். உடனே இவன் ஆவலாக அங்கே போனான். போனால் அங்கே ஒரு இடத்துல அந்த மேனே அந்த மேனேஜர் மாதிரி ஒரு ரிசப்ஷனில் ஒரு பொண்ணு உட்காந்துருந்தது. என்ன என்ன ஏன்னா நான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு எடை குறையணும் அப்படின்னா, உனக்கு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட் வேணுமா ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வேணுமா? ஆர்டினரி டீலக்ஸ்ன்னு ரெண்டு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறோம் எடையை குறைக்கிறதுக்கு, உனக்கு எது வேணும்னு கேட்டிருக்கு அந்த அம்மா. இவன் பார்த்தான், எதுக்கு அனாவசியமாக செலவு, ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டே போகிறோம் அப்படின்ட்டுருக்கான். அப்படின்னா இந்த பக்கம் போ அந்த ரூமுக்கு அப்படின்னு சொல்லி கதவை திறந்து விட்டுதான். இவன் ஆவலாக உள்ளே போயிட்டான், அந்த எடையை குறைக்க வேண்டிய. போனால் அங்கே மேஜை நாற்காலி எல்லாம் செதறி கிடக்கு அங்கேயும் இங்கேயுமா, ஒரு ஒழுங்காக இல்லை. ஒரு பெரிய ஹால், அதில் அந்த மூலையில் வந்து ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கு, ஒரு பதினாறு வயசு பொண்ணு நின்றுட்டு இருக்கு அரைகுறை ஆடையோட. இவனுக்கு என்ன ஆசைன்னா அந்த பொண்ணை போய் தொடணும்னு ஒரு ஆசை. ஆனால் அதனால் இப்படி சுற்றி சுற்றி ஓடுறான் அந்த மேஜை நாற்காலியை சுற்றி. அந்த பொண்ணு இவன் கையில் அகப்படாமல் அதுவும் தப்பிச்சு ஓடி ஓடி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் துரத்துறான், அதுவும் சுற்றிக்கிட்டே இருக்குது. பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மேனேஜர் அந்த பொண்ணு வந்து, ட்ரீட்மெண்ட்டே இவ்வளவு தான், ஒரு பத்து நாள் இப்படி வந்தீங்கன்னா சரியாக போடும், எடை குறைஞ்சிரும் அப்படின்ட்டு. இவன் வந்தவன் என்ன பண்ணா, சரி ஆர்டினரியே இப்படி இருந்தால் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணான். சடன்னு என்ன பண்ணால், நம்ம வந்தது வந்துட்டோம், இதுக்காக இன்னொருத்தரம் அமெரிக்காவுக்கு நம்ம வரப்போகிறதில்ல, எப்படியும் அதையும் பார்த்துட்டு போகணுன்ட்டு மறுபடியும் அந்த மேனேஜர் அம்மாட்ட போய் நின்னான். என்ன சார் மறுபடியும் என்னன்னு கேட்டிருக்கேன், அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துகிட்டு போடலாம்னு பார்க்குறேன் அப்படின்னா, அது வந்து நீங்கள் இது ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டுக்கு பத்து டாலர் கட்டினீங்க, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஐம்பது டாலர் கட்டணுமே அப்படின்ட்டுருக்கு. அது பரவாயில்ல நான் கட்டிடுறேன்னு சொல்லி கட்டிவிட்டான். கட்டிவிட்டு அப்படின்னா இந்த ரூமுக்கு போ அப்படின்னு ரொம்ப ஆவலாக போய் கதவை திறந்தான். அதுவும் ஒரு பெரிய ஹால், இதே மாதிரி மேஜை நாற்காலியெல்லாம் செதறி கிடக்கு. அந்த மூலையில் தேடுறான், யார் நிற்கிறான்னு பார்த்தா ஒரு தொண்ணூறு வயசு கிழவி, அவ இவனை துரத்துறா. இவன் தப்பிச்சா போறோம்னு சுற்றி சுற்றி ஓடி வரான். சுற்றி வந்து வெளியில் வந்து வேர்க்க விறுவிறுக்க ஓடி வந்து போகிறோம் சார் அப்படின்னா, இது ஒரு நாலு நாள்லேயே சரியாக போடுங்க உங்களுக்கு அப்படின்ட்டு வந்துட்டான். இதை எங்கள் ஆசிரியர் கோயம்புத்தூர் விவசாய கல்லூரியில் ஒரு பாடத்தை, கடுமையான பாடத்தை நடத்திவிட்டு, அக்ரிகல்ச்சுரல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸுங்கிற பாடத்தை நடத்திட்டு கடைசியில் சொன்ன ஜோக் அது எங்களுக்கு, அதாவது வகுப்புக்கு தவறாமல் போகணுங்கிறதுக்காக அவர் சொன்னது அது. இப்போ அதனுடைய விளைவு என்னென்னா, இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் கழித்து அந்த ஜோக்கு ஞாபகம் இருக்குது, பாடம் மறந்து போச்சு. இப்படி தான் வந்து கடுமையான விஷயங்களை வந்து நம்மளை வந்து க பண்ணி சொல்லி கொடுக்கறது வழக்கம்.